திருச்சிற்றம்பலம். திருவாசகம் முதற்பதிகம் சிவபுராணம் பாடல் இரண்டு. வேகங்கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன்றன் பெய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்குச் சேயோன்றன் பூங்கழல்கள் வெல்க. கரம் குவிவாருள் மகிழும் கோன்கழல்கள் வெல்க. சிரம் குவிவாரோங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க.
பாடல் விளக்கம். வேகங்கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. வேகம் என்பது நம் மனத்தின் சஞ்சலமான எண்ண ஓட்டங்கள் என கூறலாம். அந்த மன ஓட்டமானது எப்படி இருக்கிறது என்றால், போரில் ஒரு மிக திறமை வாய்ந்த அரசன் எவ்வளவு வேகமாக தன் போர்வாளை சுழற்றி சுழற்றி முன்னும் பின்னுமாக இடமும் புறமுமாக சுழன்று நகர்ந்து விரைந்து போர் புரிவானோ, அதே வேகத்தில்தான் நம் மனத்தில் உள்ள எண்ணங்களும் சதா காலமும் ஓய்வின்றி ஓடிக்கொண்டே இருக்கும். அந்த ஓட்டம் ஆசை, பாவம், நினைவுகள், வஞ்சகங்கள் என நம்மை ஆள்கின்றது. இத்தகைய இத்தகைய வேகத்தை வெல்லக்கூடிய ஒரே சக்தி நடராஜர் எனும் தாண்டவம் புரியும் சிவபெருமானின் திருவடிகளுக்கே உள்ளது. அதனால்தான் மாணிக்கவாசக பெருமான் வேந்தனடி வெல்க என்று பாடுகிறார். பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன்தன் பெய்கழல்கள் வெல்க. இங்கு பிறப்பு என்னும் பிறவி உயிரின் முடிவற்ற சுழற்சியாகும். பிறப்பு மரணம், பிறப்பு மரணம், மீண்டும் பிறப்பு மரணம், இப்படியே சுழற்சி முறையில் நம்மை சூழ்ந்துள்ள சிறைச்சுவர். ஒரு மனிதனுக்கு மறுபிறவி எதனால் உருவாகிறது? அவன் செய்யும் பாவ புண்ணியங்களால் தான். ஒரு பிறவியில் பிறந்து செய்கின்ற பாவத்தின் கர்ம வினை பலன் அடுத்த பிறவியிலும் தொடர்ந்து வரும். இப்படியே அடுத்த பிறவியில் அவன் செய்கின்ற பாவம் அதற்கும் அடுத்த பிறவியில் அவனை தொடரும். சரிங்க, நான் பாவமே பண்ணலை, பாவம் பண்ணாமல் புண்ணியம் மட்டுமே செய்கிறேன், அப்போது மறுபிறவி வராதில்ல என்று நாம் நினைக்கலாம். அப்படியல்ல, நம் புண்ணியம் செய்தாலும் அதற்கான நல்ல பலன்களை அனுபவிக்க மீண்டும் பிறக்கத்தான் வேண்டும். என்னம்மா நீ இப்படி சொல்கிற? பாவம் பண்ணாலும் அதற்கான துன்பம் பலன் அனுபவிக்க மறுபிறவி எடுக்கணும்னு சொல்கிற, புண்ணியம் பண்ணாலும் அதற்கான நல்ல பலன்களை அனுபவிக்க திரும்பவும் மறுபிறவி எடுக்கணும்னு சொல்கிற. இப்போ பிறவின்னு ஒன்று இருந்தால் பாவம் புண்ணியம் செஞ்சு தானே ஆகணும், அப்போ பிறவி எடுத்தே தானே ஆகணும். இப்போ பிறவாமைக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா, பிறவாமைக்கு பிஞ்ஞகன் என சொல்லப்படும் அழகான பின்சடை முடியில் பிறை நிலவு அணிந்திருக்கும் எம்பிரான் சிவபிரானின் திருவடிகளை தொழ வேண்டும். பிறப்பை வேரோடு அறுக்கும் சக்தியாகப்பட்டது சிவபெருமானின் திருவடிகளிலேயே இருக்கின்றது. அதனால்தான் பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன்தன் பெய்கழல்கள் வெல்க என பாடுகிறார் மாணிக்கவாசகர். புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க. புறத்தார் புறத்தார் என்பவர் யார்? இறைபக்தி இல்லாதவர்கள், இறையை உணராதவர்கள், வேதாந்த சிந்தனை இல்லாதவர்கள். அப்படி இறைபக்தி இல்லாமல் இறை நிந்தனை செய்பவர்களுக்கும் இறைவனே இல்லை என்பவர்களுக்கும் தன்னை வெளிக்காட்டி கொள்ள மாட்டார் இறைவன். தன்னை உணரக்கூடியவர்களுக்கு மட்டுமே தன்னை வெளிப்படுத்துகிறார். அவரது பூங்கழல்கள் என்பது மலர் போன்ற மென்மையான அழகான பரிமளமிக்க திருவடிகள். இறைவனை உணர்பவர்களுக்கு மட்டுமே அந்த உண்மையான சுகம் விளங்கும். கரம் குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க. இங்கு கரம் குவிவார் என்பது பக்தியுடன் கைகளை கூப்பி வணங்குபவர்கள் என்று பொருள். பொதுவாக நாம் இறைவனை இரண்டு முறையில் வணங்க வேண்டும். ஒன்று, நம் நெஞ்சுக்கு நேராக பத்து விரல்களையும் கூப்பி நம் கட்டை விரல்கள் நெஞ்சை தொடுமாறு வணங்க வேண்டும். இரண்டாவது, நம் இரு கரங்களையும் கூப்பி தலைக்கு மேல் உயர்த்தி இறைவனை வணங்க வேண்டும். அப்படி இரு கரங்களையும் தலைக்கு மேல் உயர்த்தி கைகூப்பி வணங்கும்போது அனைத்திற்கும் அப்பாற்பட்ட இறைவன் நீ, அனைத்திற்கும் மேலான பரம்பொருள் நீ, இந்த உலகத்தின் உயிர்களையும் என்னையும் இயக்குபவன் நீ, இந்த பிரபஞ்சத்திற்கும் மேலானவன் நீ, உன்னை நான் வணங்குகின்றேன் என்று தொழ வேண்டும். அப்படி இரு கரங்களையும் தன் தலைக்கு மேலே உயர்த்தி வணங்குபவர்களுக்கு மனத்தில் ஏற்படும் அமைதியும் பூரிப்பும் ஒரு அனுபவ சுகம். இப்படிப்பட்ட அனுபவ சுகமானது வெளிப்படையான சந்தோஷம் அல்ல, அது நம் ஆன்மாவின் ஆழத்திலிருந்து எழும் நிம்மதியாகும். கோன் கழல்கள், கோன் என்றால் அரசன் அல்லது ராஜா என்று பொருள் வரும். நம் நடராஜாதான் ராஜா. நர நடராஜரின் திருவடிகளை கரம் கூப்பி தலைக்கு மேலே உயர்த்தி வணங்கும்போது நம் மனம் உண்மையான உள்மகிழ்ச்சியை அடைகிறது. இந்த உள்மகிழ்ச்சி தான் உண்மையான இறைபக்தி, இறை வழிபாடு. இப்படி பக்தர்கள் உள்மகிழ்ச்சியோடு வணங்கும் திருவடிகள் வெல்க என்கிறார் மாணிக்கவாசகர். சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல்கள் வெல்க. சிரம் குவிவார் என்பது இறைவனிடம் தலை வணங்குதல் என்பது. இதன் மூலம் நம் மனப்பூர்வமான அடக்கத்தை உணர்த்துகிறது. நம் இறைவனை தலைதாழ்ந்து வணங்குவதால் அகங்காரம், ஆணவம் அனைத்தும் அழிந்துவிடும். அந்த நெஞ்சை அழுத்தும் பணிவானது சிவபெருமானை மிகவும் மகிழ்விக்கிறது. சீரோன் என்னும் புகழும் சிறப்பும் உடைய அவரது திருவடிகளை சிரம் தாழ்ந்து நாம் வணங்கும்போது வணங்குபவர்களை ஆன்மீக மேன்மைக்கு தூண்டி உயர்த்துகிறார் எம்பெருமான் சிவன். அதைத்தான் சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல்கள் வெல்க என பாடுகிறார் நம் மாணிக்கவாசகர். திரும்பவும் பாடலை ஒரு முறை காண்போம். வேகங்கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன்றன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்குச் சேயோன்றன் பூங்கழல்கள் வெல்க, கரம் குவிவாருள் மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. திருச்சிற்றம்பலம்.